விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு வந்து பெரும்பாலும் நெல் பயிரில் வந்து சவாலான ஒரு விஷயம் என்னன்னா களை தான். இப்போ அந்த களையை பார்த்தீங்கன்னா கார்டிவோ கம்பெனிலேருந்து நாவ்லெட்டுங்கிற மருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணால் நெல் பயிருக்கு ஒன்றும் ஆகாமல் களையை மட்டும் கட்டுப்படுத்தி நெல் பயிருக்கு சரியான வளர்ச்சியை கொடுக்குது. அதாவது கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயி ஒருத்தர் கார்டிவா நாவ்லெட்டுங்கிற அந்த மருந்தை பயன்படுத்தியிருக்காரு. அந்த விவசாயிக்கிட்டேயே இதை பற்றின அனுபவத்தை கேட்கலாம் வாங்க. இப்போ இந்த கோர்டேவா நாவலட் மருந்தை நீங்கள் பயன்படுத்துறீங்க. ஒரு ஏக்கருக்கு எத்தனை அளவு நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்க? எத்தனை லிட்டர் தண்ணியில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க?
ஏக்கருக்கு 1/2 லிட்டர் 500 ml வீதம் 150 லிட்டரை கலந்து 10 டேங்க் அடித்தா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குதுங்க.
அதாவதுனா இப்போ இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது வயலில் தண்ணி இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
வயல் வந்து கால் வச்சா மெழுகு பதமாக இருக்கணும், தண்ணி நிற்கக்கூடாது. வயலில் தண்ணி எந்த இடத்துலையும் சுத்தமாக இருக்கக்கூடாது.
சுத்தமாக இருக்கக்கூடாது.
தண்ணியில் வந்து இந்த மருந்து பட்டால் தண்ணியிலே மிதந்துடும்.
நம்ம இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா எவ்வளோ நாளைக்கு கழிச்சு நம்ம தண்ணி வைக்கலாம்? எப்படி?
24 மணி நேரம் ஒரு நாளுக்குள்ளே வயல் ஃபுல்லாக தண்ணி வச்சு மருந்து அடித்த இடத்துல தண்ணி வச்சு கட்டிடணும்.
தண்ணி வச்சு கட்டிடணும்.
தண்ணி வச்சு கட்டி ஒரு வாரம் சென்று தான் தண்ணியை வடிகட்டணும்.
அப்படி நம்ம பண்ணால் இதை களையை வந்து நம்ம கிளியராக இந்த களையை நம்ம அகற்றிடலாம். அப்போ
கண்டிப்பாக எங்களோட நேரடி ரிசல்ட் இது. வேறு யாரும் இதை சொல்லி கொடுத்தோ வேறு யாரும் இதை கம்பல் பண்ணியோ சொல்ல சொல்ல, இது நேரடியாக நான் நேராக கண்ணால் பார்த்தது.
நம்ம நெல் பயிர் நடவு செஞ்சால் களை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அதாவது சரியாக நம்ம களை எடுக்க நமக்கு ஆட்கள் கிடைக்கிறது இல்லை. இப்போ கார்டேவா கம்பெனியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நாவலெட் அப்படிங்கிற மருந்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணால் நம்ம வந்து களை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சிவாங்கிற விவசாய நண்பர் வந்து இந்த மருந்தை பயன்படுத்தி நேரடியாக அவர் ஸ்ப்ரே பண்ணி நெல் பயிரில் ரிசல்ட் எடுத்திருக்காரு.
விவசாயிங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு மருந்தாக அமைஞ்சிருக்கு. எங்களோட அனுபவத்தில் நாங்கள் இது வரைக்கும் இப்போ 2 வருஷமாக நான் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உபயோகிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்ல முறையான களை, வயலில் எந்த விதமான களையும் இல்லாமல் பயிரை மட்டும் நல்லா வளர்த்து களையை இல்லாத நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிது. அதாவது வந்து வயலில் அனைத்து விதமான களைகளையும் வக்காப்பில்லு, கோரை மற்றும் வந்து பகண்டைகள் எது இருந்தாலும் சுத்தமாக வந்து அழித்து நல்ல ஒரு தீர்வை நம்ம விவசாயிகளுக்கிடையே நல்ல ஒரு மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்ற இந்த நோவலைட் கோட்டி வாங்குறது நல்ல முறையான ஒரு ரிசல்ட்டை தந்துக்கிட்டு இருக்குது. நானும் வந்து இப்போ இதில் வந்து வாங்கி அடிச்சிருக்கேன். நல்ல ஒரு எனக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குது. இந்த கோட்டிவா கம்பெனிக்காரவங்களுக்கு ரொம்ப விவசாயிகளுக்கு இந்த மருந்தை கொடுத்ததுக்கான ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கார்டிவா கம்பெனியில இருந்து நாவலெட் மருந்தை ஸ்ப்ரே பண்ணி நெல் விளைச்சல் பார்த்தீங்கன்னா சுத்தமாக களை இல்லை, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக விளைச்சல் வந்திருக்கு. நெல் பயிருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அருமையாக மருந்து வந்து வேலை பண்ணியிருக்கு.